Hi, நான் ஸ்ரீ மலேசியால இருந்து பேசுறேன். இந்த ஜூலி புள்ள என்னமா பொய் சொல்லுது. ஜூலி, உன்னைய வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. பல்லு ஓட்டையா இருக்க, பாவம் பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த வாயை வச்சுக்கிட்டு ஓவியாவை எப்படி மாட்டி விடுற நீனு? நீங்க எல்லாம் சேர்ந்து ஓவியாவை அழுவ வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. 30% ஓட்டு வந்து மலேசியால இருந்து வருது. ஓவியாவோட கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்துச்சே, ஒரு ஓட்டு கிடைக்காது உங்களுக்கு, சொல்லிட்டேன். ஓகேவா? மலேசியாவே கொந்தளிச்சிடும், கொந்தளிச்சு. ரைட்டா? Be careful Julie. உன் காயத்ரி அக்கா கிட்டயும் அந்த காண்டாமருகத்துக்கிட்டயும் சொல்லு, ஓவியாவை புள்ளி பண்ண வேணான்னு. ரைட்டு.